சகோதரர்களே, இன்றைக்கு எல்லோருடைய உள்ளத்திலும் மிகவும் கவலை கொண்டுள்ள அல்லது கேள்வியாக உள்ள ஒரு அம்சம்தான் நமது நமது நாடுகளில் நடக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிரான நிகழ்வுகள், அதுபோன்று வெளி உலகிலே நடக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிரான நிகழ்வுகள் பற்றி எம்மால் என்ன பங்களிப்பு செய்ய முடியும், பங்களிப்பு செய்ய முடியவில்லையே, யாரிடத்தில் கேட்டாலும் துஆ கேளுங்கள் என்று தான் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்படி என்றது போன்ற ஒரு கேள்வி, அது போன்ற ஒரு சிந்தனை நிறைய பேரிடத்தில் என்ன செய்கிறது, இருக்கிறது. அதுவும் இந்த சோசியல் மீடியாக்கள் வளர்ந்த பின்னால் அன்றாடம் செய்திகள் உடனுக்குடனே அப்டேட் செய்யப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் இருப்பதனால் அது ஒரு கேள்வியாக எமக்கு மத்தியில் என்ன செய்கின்றன, வளர்ந்து வருகின்றன. வளர்ந்து வருவது மாத்திரமல்ல, இதை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய அரசுகள் அல்லது முஸ்லிம் அரசுகளை, 50 லட்சம் முஸ்லிம் நாடு இருக்கின்றன, ஒரு புண்ணியமும் கிடையாதுன்னு அதை திருப்பி திருப்பி ஒரு வசனமாக நாம் என்ன செய்கிறோம், சொல்லி வரக்கூடியதிலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நமது பார்லிமெண்ட்டுகளிலே யார் யாரெல்லாம் அதாவது நம்மை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைப்பிலே அமைச்சர்களாக எம்எல்ஏக்களாக இருக்கின்றார்களோ அவர்களையும் என்ன செய்கிறோம், இதை வைத்து குறை சொல்கிறோம். ஒருவரும் பேச வக்கில்லாமல் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறோம். நாங்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்ன என்று முதலாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, எமது பங்களிப்பு என்ன என்று நம்ம இரண்டாவதாக என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பங்களிப்பதிலே உள்ள சிக்கல்கள் என்ன என்பவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், காலு மாதிரத்தன் இலா ரப்பிக்கும், அதாவது ஒரு ரீசன் எங்களோட உள்ளத்திலே என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். நாங்கள் வந்து இதற்கு இந்த மாதிரியான பங்களிப்பு செய்ய முடியாமல் இருந்ததற்கான காரணம் என்ன, அல்லது எங்களது பங்களிப்பை இந்த அளவோடு சுருக்கி கொண்டதற்கான காரணம் என்ன, இது போன்ற விளக்கங்கள் எம்மிடத்தில் இருந்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்திலேயே நாம் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் அஹதின் அஹப்ப இலைஹில் உத்ரு மினல்லாஹ். காரணம் சொல்வதை கேட்பது இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வை விட அதற்கு விருப்பமானவன் வேறு யாரும் கிடையாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம் சொல்வதை கேட்பதிலே, அதாவது நம்மகிட்ட காரணம் சொல்லணும், காரணத்தை கொண்டு வந்து வைத்து மன்னிப்பு கேட்கின்றவனே அல்லாஹ் என்ன செய்கிறான், விரும்புகிறான். காரணம் சொல்வதை மிகவும் விரும்பக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். காரணம் சொல்வதை விரும்பாதவர்கள் நாம். காரணம் சொல்லக்கூடாது என்னது, விரும்பாதவர்கள் நாம். அல்லாஹு தாலா காரணம் சொல்வதை என்ன செய்வான், விரும்புவான். காரணம் எஜமானன் என்பதனால காரணம் சொன்னா நீங்க அடிமைன்னு அர்த்தம். காரணம் சொல்றது, ரீசன் சொல்றது, விளக்கம் சொல்றது, இதனால தான் செய்ய முடியலேன்னு சொல்றதெல்லாம் அது வந்து நம்ம அடிமை, உபூதியத் அப்படி என்பது அர்த்தம். அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமானது என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திலே நாம் நியாயமான காரணங்களோடு இருந்தோம் என்றால் மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு என்ன, அதாவது நாம் தப்புவதற்கான, விடுதலை பெறுவதற்கான வழி உண்டு. அவைகளை நாம் மார்க்க ரீதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் உணர்வுகளுக்கு மிகப்பெரிய ஒரு இறைவனிடத்திலே மதிப்புண்டு என்று பல செய்திகள் என்ன செய்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் நீயத்தோடு இருந்து உணர்வோடு இருந்து அவனால் செய்ய முடியவில்லை, அதுக்கான சூழல் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய மன்னிப்பு என்ன செய்கிறது, இருக்கிறது. சஹீஹ் முஸ்லிமிலே பார்க்கிறோம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மல்லம் யக்ஸு வலம் யுஹத்திஸ் நஃப்ஸஹு பில் கஸ்வி மாத அலா ஷுஅபத்தின் மினன் நிஃபாக். யார் யுத்தம் செய்யவில்லையோ அல்லது யுத்தத்தை பற்றி மனதளவில் பேசிக்கொள்ளவில்லையோ அவர் வந்து நயவஞ்சகத்தின் ஒரு பகுதியிலே என்ன செய்கிறார், மரணிக்கிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பார்க்கிறோம், மல்லம் யக்ஸு வலம் யுஹத்திஸ் நஃப்ஸஹு பில் கஸ்வு, யுத்தமும் செய்யல, ஆனால் அதை பற்றி பேசிக்கொள்ளவும் இல்லை. இது எதற்கான? அநியாயக்காரர்களுக்கு எதிரான, இஸ்லாமிய அதாவது சமுதாயத்துக்கு வன்முறை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு எதிரான அந்த மாதிரி அவர் நிகழ்வில் அவர் செய்ய நிகழ்வில் கலந்து கொள்ளவும் இல்லை, அவரால் என்ன செய்ய முடியவில்லை, அதாவது மனதளவில் கூட அவர் என்ன செய்யவில்லை, அதை யோசிக்கவும் இல்லை என்றால் அவருக்கு நயவஞ்சகம் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக குறைந்தது உணர்வாலாவது நம்ம என்ன செய்யணும், கலந்திருக்க வேண்டும். செயல்முறைக்கான வழிகள் இருந்தால் நாம் அதை செய்ய வேண்டும். எனவே இது வந்து நம் முதலாவது எமது சூழலை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது இஸ்லாமிய சூழலை சுற்றி என்ன நடக்கிறது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நிறைய பேர் சொல்லக்கூடிய காரணத்தை நீங்கள் பார்க்கலாம். வெளி உலகிலே இருந்து கொண்டு அல்லது இஸ்லாமிய வட்டத்திற்கு வெளியே இருந்து கொண்டு சொல்லக்கூடிய காரணங்களை நீங்கள் பார்க்கலாம். இஸ்லாமிய சமுதாயம் மாத்தியன், அதாவது மெட்டீரியலாக வலுவிழந்திருக்கிறது. அவர்களிடத்திலே ஆயுதங்கள் இல்லை, அவர்களிடத்திலே இராணுவம் இல்லை, அவர்களிடத்தில் பலமிக்க ஒரு சக்தி இல்லை, அவர்கள் அதாவது அவர்களிடத்திலே இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டக்கூடிய கல்விமான்கள் இல்லை. இதனால் தான் இஸ்லாமிய சமுதாயம் வலுவிழந்திருக்கிறது என்ன செய்வார்கள், சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே நம்ம ஒரு அளவுக்கு ஒரு ஆய்வு ஒன்று செய்து பார்த்தோம் என்றால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய, அதாவது இது சம்பந்தமாக ஆய்வு செய்யக்கூடிய புள்ளி விவரங்கள் தரக்கூடியவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டுகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இப்பொழுது ஒரு அதாவது ஒன்றுபட்டு விட்டால் ஒரு பெரிய பலமான சக்தியாக இருந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் 170 கோடி என்று சொல்லக்கூடிய அளவில் உத்தியோகபூர்வ எண்ணிக்கைகள் என்ன செய்கின்றன, சொல்லிக் கொண்டிருக்கின்றன. 170 கோடி, உலகத்துடைய 700 கோடி சனத்தொகையில 170 கோடி முஸ்லிம் சமுதாயம் என்பதை நினைச்சு பாருங்க. ஒரு நம்ம அன்னளவாக சொன்னோம் என்று சொன்னால் 5ல் ஒரு பகுதி என்ன செய்கிறோம், இந்த உலகத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சனத்தொகையால் நாம் மிகப்பெரிய பலமாக என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அதே நேரத்தில் அதாவது பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டு பார்த்தீங்க என்று சொன்னால் பெட்ரோலியம் தான் இன்றைக்கு செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறது. பெட்ரோல் தான் இன்றைக்கு உலகத்திலே செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறது. 10 நாடுகளில் 6 நாடுகள் பெட்ரோலை விநியோகிக்க நாடுகள் எது? முஸ்லிம் நாடுகள், அரபு நாடுகள்.
பெட்ரோலுடைய கேந்திர ஸ்தலமாக இதுதான் இருக்குது. அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு நியாமத் என்ன என்று சொன்னால், சிறுபான்மையோ பெரும்பான்மையோ முஸ்லிம் சமுதாயத்துடைய நிலங்களுக்கு கீழால் இந்த பெட்ரோலியத்தை வைத்திருப்பதை நம்ம பார்க்கலாம். பர்மாவில் ரோஹிங்கியா இன்றைக்கு அதாவது இன சுத்திகரிப்பு செய்யப்படுவதை நம்ம பார்க்கிறோம். பர்மாவில் மற்ற இடங்களெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ராங்கூன்ல எல்லாம் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஆனால் இந்த ரோஹிங்கியா என்ற பகுதியை அந்த பர்மா அரசாங்கம் திட்டமிட்டு என்ன செய்கிறது, உலகத்துடைய கண்ணுக்கு விளங்க கோரமான முறையில் படுகொலை செய்து இன்றைக்கு பங்களாதேஷ், மலேசியா போன்ற இடங்கள்லாம் கடுமையான ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடியது இன்றைக்கு நேற்று நடந்து கொண்டிருக்கிறது நிலைமை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த பகுதி தான், பர்மாவிலேயே அந்த பகுதி தான் மிகவும் பெட்ரோலியத்துக்கும் கேஸுக்கும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய பகுதி. அவர்கள் இருந்து கொண்டு, ரோஹிங்கிய மக்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு இது இந்த அதாவது இந்த மாதிரியான இன சுத்திகரிப்புக்கு பின்னால் இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய என்பதை பார்க்கிறோம். அதுபோல நம்ம உலகத்திலே அதாவது துர்கிஸ்தானை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் சைனாவுடைய அதாவது மிகப்பெரிய அடக்குமுறைக்குள்ளாகக்கூடிய கிழக்கு துர்கிஸ்தானை நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே தான் பெட்ரோலிய வளம் என்ன செய்கிறது இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே சிறுபான்மை ஆப்கானிஸ்தானில் என்ன சொல்லப்பட்டது, அங்கே மிகப்பெரிய நில வளங்கள் என்ன செய்கின்றன இருக்கின்றன என்று சொல்லப்பட்டது நம்ம பார்க்கிறோம். இப்போ எல்லா இடங்களும் நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்ற எல்லா இடங்களை பார்த்தீங்கன்னா ஈராக் எடுத்துக்கொண்டாலும் எங்கே எடுத்துக்கொண்டாலும் மிகப்பெரிய வளம் நிலத்துக்கு அடியில் என்ன செய்யுது, அதாவது புதைந்திருக்கிறது. இப்போ நீங்கள் இங்கே நினைத்து பாருங்கள், இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், மிகவும் இலகுவாக விடுதலை அடைந்த நாடுகள் வந்து அரபுலகம். அதாவது இந்த காலனித்துவத்திலிருந்து மிகவும் இலகுவாக விடுதலை அடைந்த நாடுகள் அரபு உலகம். காரணம், இங்கே பாலைவனத்தில் ஈத்த பழமும் பாலும் தான் கிடைக்கும். அதனால் விட்டுட்டு போயிட்டான். போன பிறகு தானே பெட்ரோலே வந்தது. இங்கிருந்து விட்டுட்டு போன பின்னால தான் பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படுது. அதனால தான் ஒரு வெள்ளை மாளிகை பேச்சாளர் ஒருவர் சொல்கிறார், ஜினா லினுஸஹ்ஹ ஹதஅ ரப்பில்லதி ஜஅலல் பித்ரூல ஃபி அர்தில் அரப். அதாவது அரபுகளுடைய பூமியிலே பெட்ரோலை வைத்து ரப்புடைய தவறை திருத்த வந்திருக்கிறோம். 90 யுத்தத்தில் சொன்ன வசனம். அரபுகளுடைய பூமியில பெட்ரோலை வைத்த ரப்புடைய தவறை என்ன செய்யறோம், திருத்த வந்திருக்கிறோம். நவுது பில்லாஹி மின்னா. இந்த வார்த்தையை வந்து ஒரு வளைகுடா யுத்தத்து நேரத்தில் அவர் சொல்ற, அப்படி வெள்ளை மாளிகை பேச்சாளர் ஒருவர் சொன்னதாக பதியப்பட்டிருக்குது. இந்த வார்த்தையை சொல்ற காரணம், இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்க வேண்டிய வளமெல்லாம் என்ன செய்யுது, இங்க போயிருக்குதே அப்படி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமை வெளி உலகத்துக்கு இருக்கிறது, மாற்று கருத்தே கிடையாது. மிகப்பெரிய ஒரு பொறாமை வெளி உலகத்துக்கு உண்டு, அது மாற்று கருத்தே கிடையாது. பண்புள்ள சகோதரர்களே, அதாவது வளம் என்று எடுத்துக்கொண்ட இன்றையுடைய பொருளாதாரத்துடைய ஏற்றத்தையும் இறக்கத்தையும் தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியான பெட்ரோலோடு என்ன செய்கிறோம், இந்த இஸ்லாமிய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னும் பல வளங்களை நம்ம பார்க்கலாம். அதை பற்றி விளங்கப்படுத்துவதற்கு சுருக்கமாக, இது அல்லாம நீங்க இஸ்லாமிய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா நிலப்பரப்பால் மிக வேகமாக ஒன்றுபட முடிந்த ஒரு நிலப்பரப்பை கொண்ட சமுதாயம் தான் இஸ்லாமிய சமுதாயம். மிக வேகமாக என்ன செய்யலாம், நிலப்பரப்பால் ஒன்றுபடலாம். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கில இருந்து ஈரானுடைய அந்த எல்லையில் இருந்து இங்க ஆப்பிரிக்கா வரைக்கும் ஒரு நில ரீதியாக தொடர்பு இருக்குது.
நில ரீதியாக தொடர்பு இருக்குது. அப்படியே ஒரு மொரோக்கோ வரைக்கும் போய் பாருங்க, அப்படியே நில ரீதியாக இருப்பதெல்லாம் என்ன நாடுகள்? முஸ்லிம் நாடுகள். எல்லாமே முஸ்லிம் நாடுகள். நில ரீதியாக ஒரு நாடுன்னு அறிவிச்சா மிகவும் இன்றைக்கு அதாவது இந்த ஐரோப்பாவுடைய பல நாடுகள் நம்ம தனி நாடாக, அதாவது ஒரு விதமான ஒரு நாடாக அறிவிக்காது விட்டாலும் தங்களுக்கு மத்தியில் ஒரு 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 விதமான சட்டங்களை கொண்டு வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்களே, அதுவும் அதுல பல நாடுகள் இப்போ வர வர சேர்ந்து கொண்டே வருது. அது மாதிரி அதை விட பலமான ஒரு சக்தியாக என்ன செய்யலாம்? நீங்க இன்றைக்கு பார்க்கிறோம், அதாவது GCC country என்று சொல்லி அவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த நடைமுறைகள் உள்நடைமுறைகள் இதை விட மிகப்பெரிய பலத்தை கொண்டு வர முடிந்த ஒரு நாடு தான், ஒரு பலம் உள்ள நிலப்பரப்பு தான் முஸ்லீம் சமுதாயத்திற்கு. அப்படியே வடக்கு பகுதிக்கு போனீங்கன்னா சிரியா வரைக்கும் என்ன செய்கிறோம் நம்ம, அந்த பகுதி அதுக்கு மேலால போனாலும், அதுக்கு எங்களை ரஷ்யாவுடைய போர்டருக்கு போனாலும், இங்கே ஐரோப்பாவில் இந்த பகுதி துருக்கி வரைக்கும் போனாலும், எல்லா இடங்களும் என்ன செய்யுது இஸ்லாமிய சமுதாயத்தை அப்படி இருக்கக்கூடிய நாடு அப்படியே என்ன செய்யலாம், ஒரு நாடாக அறிவிக்க முடிந்த அளவில் ஒரு பலமான நிலப்பரப்பு கொண்ட ஒரு இஸ்லாமிய சமுதாயம். இப்ப நில ரீதியாக வள ரீதியாக ஒன்றுபட முடிந்த ஒரு சமுதாயம் இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்கலாம். இன்னொரு வகையில நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு சமுதாயத்தை ஒன்றுபடுத்துவதற்கு மிக பலமாக தேவை என்ன தெரியுமா? பிரிஞ்சு போறவங்களை ஒன்றுபடுத்துறதுக்கு சரியான ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் ஒன்று தேவை. இல்லாம ஒன்றுபடுத்த இயலாது. இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், அதாவது முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் அவர்களுடைய இந்து மதமாக இருக்கலாம், பௌத்த மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், அவர்களுடைய விஷயத்தில் உள்ள ஒரு சின்ன பலகீனத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் யாரும் விமர்சிப்பதாக நினைக்கக்கூடாது. என்ன என்று சொன்னால், ஸ்ட்ராங்கான ஒரு அவர்களிடத்திலே உள்ள அடித்தளம் ஒன்று இன்மை. அதாவது இதுதான் எங்களது மதத்துடைய அடிப்படை, இதுதான் எங்கள் மதத்துடைய கொள்கை, இப்படித்தான் இறைவன் சொல்லி இருக்கிறான், இதுதான் வழிகாட்டல் என்று ஒன்றை சொல்ல முடியாத நிலையில அவர்களுடைய வேதங்கள் சிதறி என்ன செய்கின்றன, இருக்கின்றன, அடிப்படைகள் சிதறி இருக்கின்றன. எனவே மக்களை லேசா என்ன செய்யலாது, ஒரு இடத்துக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் மிக லேசாக கொண்டு வர முடிந்த அடிப்படைகளோடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு யார் சொன்னாரு, எவர் சொன்னாரு, எப்படி சொன்னாரு, அவர் நம்பகமானவரா நம்பகமற்றவரா, அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்டாரா இல்லையா, இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளாமா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு முழு விவரத்தோடு ஒரு செய்தியை நம்ம என்ன செய்திருக்கிறோம், ஆய்வு செய்திருக்கிறோம். இது போல 10,000க்கு மேற்பட்ட செய்திகளை நாங்கள் சரி கண்டிருக்கிறோம். இது சரியான செய்திகள் என்று. பல லட்சக்கணக்கான செய்திகளை இது பலகீனமான செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை, அவர் மீது கட்டப்பட்டது அல்லது பலகீனமானது ஒதுக்கி என்ன செய்கிறோம், வைத்திருக்கிறோம். பலமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடித்தளம் என்ன செய்கிறது எங்களிடத்துல இருக்கிற திருப்பி இஸ்லாமிய சமுதாயத்தை எடுப்பதற்கு. அப்போ உள ரீதியாக, நில ரீதியாக, வள ரீதியாக எல்லாம் ஒன்றுபட முடிந்த ஒரு பலத்துல தான் நம்ம என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இதை ஒரு காரணமாக சொல்வதை பொறுத்த வரைக்கும் நான் இதை பேச்சுக்காகவும் சொல்லவில்லை. இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய அவதானிகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, முடியாது, இது ஒரு காரணமாக என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது என்கின்ற அமைப்பில் இருக்கிறோம். எத்தனையோ பழமொழிகள் எல்லாம் இறந்து விட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அரபு மொழி மிக பழமொழி, ஆனால் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது இஸ்லாத்தின் காரணமாக. இப்போ மூல மொழி கூட என்ன செய்து இஸ்லாமிய சமுதாயத்திலே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மூல மொழி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட ஹீப்ரு மாதிரி எழுத்திலே இல்லை, ஹீப்ரு மாதிரி எழுத்துல பாதுகாக்கப்படலை. எதுல வாழ்ந்து கொண்டிருக்குது? மனிதனுடைய நடைமுறைகள்ல என்ன செய்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி. அப்படிப்பட்ட எல்லா விதமான இதோடு இருந்தும் வேணுமென்றால் என்ன சொல்லலாம், இன்னும் வளர வேண்டும் என்று சொல்லலாமே தவிர வளரவில்லை என்று சொல்ல முடியாது. என்ன இந்த சமுதாயத்திலே நாம் இழந்திருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் சந்தேகமற சொல்லலாம், இஸ்லாமிய வாழ்க்கை நெறிமுறை. இஸ்லாமிய வாழ்க்கை நெறிமுறை அதுல சந்தேகமே கிடையாது, அதுல சந்தேகமே கிடையாது. மாற வேண்டும் என்று சொல்கிற நேரத்தில், இந்த இஸ்லாமிய சமுதாயம் மாற வேண்டும், நல்ல சிறந்த ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்று சொல்ற நேரத்தில் நாங்க சொல்ல வரல 170 கோடியும் அப்படியே ஒரே லைனுக்கு வந்தா தான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்ல வரல. 170 கோடியில ஒரு அரைவாசியாவது என்ன செய்யணும், சரியான லைனுக்கு வரணும். அதற்கு பின்னால் இவர்கள் மூலம் அவர்கள் என்ன செய்யப்படலாம், ஆளப்படலாம், கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரப்படலாம், அவர்கள் கட்டுப்படுத்தப்படலாம், எதையாவது என்ன செய்யும், நடக்கும். ஆனால் பிரச்சனை அதுவல்ல. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இணை வைக்காத, இறைவனுக்கு இணை வைக்காத ஒரு சமுதாயம் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சமான சமுதாயம் தான். மிக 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 குறைவான சமுதாயம் தான் என்னது, அதாவது இணை வைக்காத சமுதாயம் என்று சொல்ல. தம்அத்துன் அல தௌஹீத் அப்படி என்று சொன்ன அல் பயான் என்ற அந்த நிறுவனத்தால், அந்த சந்தியை விழக்கூடிய நிறுவனத்தால் ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. தம்அத்துன் அல தௌஹீத், தௌஹீதில் ஒரு கண்ணீர் துளி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அதுல இந்த உலகத்துல எங்கெங்கெங்கெங்கெல்லாம் கபர்கள் என்ன செய்கின்றன, வணங்கப்படுகின்றன, இணை வைக்கப்படுகின்றன அப்படி என்ற ஒரு பட்டியல் போடுறதுல எகிப்தை பற்றி ஒரு சொல்ற நேரத்தில் பதவியா தரிகாவுடைய அந்த அதாவது தர்கா வருடத்துக்கு 30 லட்சம் பேர் கூடுறாங்கன்றாங்க. எத்தனை பேர்? 30 லட்சம் பேர். சும்மா கூடி கலையிறதுக்கல்ல, ஒரு வணக்க சாஷ்டாங்கமே செஞ்சுட்டு போறதுக்கு ஒரு இடத்துல 30 லட்சம் அப்படின்னு சொன்னா மர பாத்துக்கோங்க. இமாம் புகாரி கபர் கட்டவானான்னு சொன்னவருக்கு ஒரு தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. விளங்கிட்டா? இப்படி உலகத்துல யாரையும் விடாமல் ஏகத்துவத்துக்கு எதிரான ஒரு பகுதி வாழ்ந்து கொண்டிருக்கு. எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்? இந்த மாதிரியான ஒரு அநியாயம் இஸ்லாமிய சமுதாயத்தில் இறைவனுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் எப்படி அந்த உதவிகள் வந்து சேரும்னு நினைச்சு பாருங்க. எனவே எல்லாரும் ஒரு லைன்ல வரணும்ன்றது அல்ல. ஆனால் 170 கோடியில் அட்லீஸ்ட் ஒரு 60 கோடி, அட்லீஸ்ட் ஒரு 70 கோடி இங்கே ஏகத்துவ மக்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள், இணை வைக்காதவர்கள் இருக்கிறார்கள், ஓரணியில் இருக்கிறார்கள், மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அப்படி ஷாப்பான நிலையில் இருக்கிறாங்க என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த உதவியை நம்ம என்ன செய்யலாம், காணலாம். ஆனா அப்படியான மிகவும் என்னது, மிகவும் குறைந்தவர்களாக, எண்ணிக்கையில மிக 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 குறைந்தவர்களாகத்தான் என்ன செய்கிறார், இருக்கிறார்கள். அந்த குறைவான அந்த எண்ணிக்கை உடையவர்களுக்கும் மற்றவர்களுடைய பார்வை என்ன, இவர்கள் யூதர்களால் வழி நடத்தப்படுகின்றவர்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன்ல இந்த இஸ்லாமிய சமுதாயம் இதனால பலம் இருந்திருக்கு, இதனால பலம் இருந்திருக்கு என்று சொல்றதுல எந்த விதமான அர்த்தம் இல்லை. இதை பற்றி பேசினால் என்ன சொல்கிறார், இது கண்ட்ரோவர்சியல், இது வந்து கருத்து முரண்பாடான விஷயங்கள்கிட்ட உள்ளது, இதை பேச வேணான்றாங்க. அப்ப கருத்து முரண்பாடான விஷயம் என்று பேச வேணாம்னு சொல்லி எந்த லெவலுக்கு போயிட்டாங்கடா, அகீதாவுடைய விஷயங்கள், இறைவனை வணங்கக்கூடிய விஷயங்கள், ஏகத்துவ விஷயங்கள் வரைக்கும் என்ன செய்றாங்க, போயிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே பிரதானமாக என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் எதை இழந்திருக்கிறது அப்படி என்றால், பத்ரில் எது நபித்தோழர்களிடத்திலே இருந்ததோ, ஹுனைன் யுத்தத்தில் எது நபித்தோழர்களிடத்தில் இல்லாமல் போனதோ, எல்லோரிடத்தும் இல்லை, ஓரளவு கணிசமான நபித்தோழத்தில் இல்லாமல் போனதோ அதுதான். பத்ர் யுத்தத்தில் அவர்கள் எண்ணிக்கையால் குறைந்தவர்கள், வளத்தால் குறைந்தவர்கள், எல்லாத்தால் குறைஞ்சவர்களாக இருந்தாங்க. ஆனால் பத்ர் யுத்தத்தில் என்ன வெற்றி? காரணம் குறைஞ்சிருந்தா நம்பிக்கை யாரில் இருக்கும்? அல்லாஹ்ல இருக்கும். நம்ம ஒண்ணுமில்லா நேரத்தில் அல்லாஹ் நம்பிக்கை, எல்லாம் வந்தவர் எதை நம்பிக்கைன்றோம்? இதைத்தான் நம்பிக்கைன்றோம், இது போயிருமோ அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ்ல இருந்தது. அதே நேரம் ஹுனைன் யுத்தத்துல பின்கால பார்த்தாலும் கிரௌடு, முன்னால பார்த்தாலும் கிரௌடு, அப்படி கிரௌடு இருந்து இது அஜபத்கும் கஸ்ரத்துக்கும் ஃபலம் தூக்னி அன்கும் ஷையா. அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களோட கிரௌடை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன செஞ்சுட்டு பெருமை வந்துட்டு உங்களுக்கு எந்த பிரயோசனமும் தரவில்லை என்றான். இப்போ ஹுனைன் யுத்தத்துல கிரௌடு அதிகமாக இருந்து பலம் அதிகமாக இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக கலந்து கொண்டிருந்தும் கூட தோல்விதான் என்ன செஞ்சது ஃபர்ஸ்ட்டுக்கு வந்தது. பின்னர் அல்லாஹ்வுடைய உதவியின் காரணமாக அவர்களை வெற்றி கலந்து கொண்டு அல்லாஹ் பலகீனத்தை சொல்லி காட்டுறான். என்ன காரணம் என்றால் உங்களோட கிரௌட்ல உங்களுக்கு ஏற்பட்ட நம்பிக்கை, உங்களுடைய தொகையில உங்களுக்கு ஏற்பட்ட நம்பிக்கை, பெருமை. அதில் நம்பிக்கை மட்டுமல்ல, அஜாப் உல வெறிக்குள்ள திருப்பி என்ன நம்மளுக்கு தோல்வி இப்படி என்ற மாதிரியான ஒரு உளரீதியான சுய திருப்தி வந்ததுதான் தோல்விக்கான காரணம் என்று சொல்றான். எனவே இஸ்லாமிய சமுதாயம் இழந்து நிற்கக்கூடிய ஒரு பகுதி அந்த உயிரோட்டமின்மை, அந்த ரூஹானியத்தின்மை என்பது சந்தேகமே கிடையாது. சரி அன்புள்ள சகோதரர்களை, இதை நம்ம முதலாவது புரிந்து கொள்கிறோம்.